அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு கவர்னரிடம் மனு அளிக்க உள்ளதாக இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர் குமார் தெரிவித்துள்ளார் சில தினங்களுக்கு முன்பு அமைச்சர் பொன்முடி பெண்கள் பற்றி பேசியது சர்ச்சைக்குள்ளான நிலையில் எதிர்க்கட்சியினர் பலரும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர் அதன் தொடர்ச்சியாக இந்து அன்னையர் முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் சார்பில் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் பெண்கள் உட்பட சுமார் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மற்றும் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன இதுகுறித்து பேட்டியளித்த இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர் குமார் சமீப நாட்களாகவே திமுகவின் தலைவர்கள் இந்து மதத்தையும் இந்து மத வழிபாடுகளையும் கொச்சையாக பேசி வருவதாகவும் அமைச்சர் பொன்முடி பதவியேற்கும் பொழுது இந்திய இறையாண்மையை பேணி காப்பேன் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட நிலையில் தற்போது ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது சரியா என கேள்வி எழுப்பினார் மேலும் அமைச்சர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்த அவர் அமைச்சர் பொன்முடி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அவரை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கவர்னரிடம் மனு அளிக்க உள்ளோம் என தெரிவித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் தசரதன் செய்தி தொடர்பாளர் தனவால் அன்னையர் முன்னணி மகேஸ்வரி உட்பட பலர் கலந்து கொண்டனர் சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அமைச்சர்கள் இந்து மதத்தையும் இந்து மதத்தை வழிபாட்டு முறையை கொச்சைப்படுத்தி பேசிட்டு வராங்க சில நாட்களுக்கு முன்னால் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராஜா அவர்கள் திமுக இருக்கிறவங்களும் பொட்டு வைக்கக்கூடாது காவி வெட்டி கட்டக்கூடாதுங்கிற மாதிரி பேசினார் அதுக்கு திமுக தலைவர் எந்த வித எதிர்ப்பு தெரிவிக்கலை அதனுடைய விளைவாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு திராவிட பெரியார் திராவிட விடுதலை கழகத்தினுடைய கூட்டத்தில் போய் தான் பேராசிரியராக இருக்கும் போது நிகழ்ச்சியில் சைவ மதத்தையும் வைரவ மதத்தையும் வார்த்தையில் சொல்ல முடியாத அளவு ஒரு விபசாரிட்ட போகும்போது எப்படியெல்லாம் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார் ஒரு சைவத்தையும் வைணத்தையும் இழிவுபடுத்தி பேசுகிறதுக்கு ஒரு அமைச்சருக்கு எப்படி துணிச்சல் வந்தது பாருங்கள் அரசியலமைப்பில் அவங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது இந்தியாவுடைய பாரதுடைய இறையாண்மையை காப்பாற்றுவேன்னு சொல்லி உறுதிமொழி எடுத்திருக்கிறாரு ஆனால் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசலாமா அப்படி பேசினவருக்கு அமைச்சர் பதவி தகுதி இருக்குதா அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி உடனடியாக நாடு முழுவதும் கொந்தளிப்பு வந்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க உடனடியாக அந்த கட்சியினுடைய துணை பொதுச்சல பொறுப்பை எடுத்துட்டாங்க கட்சியில் எடுத்துக்கலாம் சேர்த்துக்கலாம் அது அவங்க விருப்பா ஆனால் அமைச்சராக இருக்கிறதுக்கு அவருக்கு தகுதி கிடையாது இல்லை அப்போ அவர் என்ன சொன்னாங்க உடனடியாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாங்க அப்போது இந்த மற்ற மதத்தை விமர்சனம் பண்ணாலோ அல்ல யாராவது ஒரு பேசிவிட்டு மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்களா எத்தனை இடத்துல புகார் கொடுத்துருக்குறோம் பெண்கள் சார்பாக நிறைய இடங்களில் இனிப்படுத்தி பேசுனார் புகார் கொடுத்துருக்குறோம் ஒரு புகார் மேலே எஃப்ஐஆர் போடலையே அப்போ யார் வேணால் என்ன வேணால் பேசலாமா சாதாரணமாக ஒரு சமூக வளத்தில் ஒருத்தர் தெரியாமல் போட்டால் கூட உடனே இரவோடு இரவாக கைது செய்கிற காவல்துறை இவர் மேலேயே கைது செய்யல அல்ல வழக்கு போடலை அதனால் இந்த பொன்முடி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அவர் பொன்முடி வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாநகரங்களில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் இன்றைக்கி அறப்போராட்டம் நடக்குது இந்த அறப்போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசு உடனடியாக பொன்முடியை அவரில் பதவி நீக்க செஞ்சர் அவர் மேலே வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும் பெண்களை இழிவுபடுத்துகிறப்போ இந்த மாதர் சங்கங்களும் அரசியல் கட்சி வேடிக்கை பார்க்குறாங்க எங்கேயோ நடத்த உத்தரப்பிரதேசம் நடக்கிற பிரச்சனை கொண்டாந்து இங்கே ஊர்வலம் போகிறாங்க வலுவற்றி எடுத்து போகிறாங்க தமிழ்நாட்டில் இப்படி இளைய சமுதாயத்தை பெண்கள் சமுதாயத்தை இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற அமைச்சருக்கு எதிராக யாரும் போராட்டம் நடத்த தயாராக இல்லை அதனால் இன்றைக்கி இந்து அன்னியல் மணி சார்பில் போராட்டம் நடக்குது அதனால் இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு சொல்கிறோம் அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும் இல்லைனா இந்த போராட்டம் மறு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறோம் இதுக்கு அரசாங்கம் எதையுமே கண்டுக்கல இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் பயப்படுவாங்க அரசாங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் கவர்னர் மூலமாக அவருக்கு மனு கொடுக்க போகிறோம் அவரை டிஸ்மிஸ் பண்ணணும் கவர்னருக்கு அது அதிகாரம் இருக்குது இப்படி பேசுறதுக்கு அதிகாரம் இல்லை அதாவது ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பேசலாமா அதாவது ஒரு டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி கவர்னர் புகார் கொடுக்க போகிறோம் நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து வழக்கு தொடுக்க போகிறோம்